உங்களுக்கு ஆப்ரேஷன் செய்தால் உங்களோட உசுருக்கு ஆபத்து.
அக்கா அக்கா அக்கா
ஒரு காசு கூட செலவழிக்க இல்லை, எல்லாரும் என்ன கை விட்டுட்டு. டாக்டர் அந்த கடிதத்தை கொண்டு போய் பக்கத்தை விட்டு சொல்லுறேன். நாலஞ்சு கடை புடவை கடைக்குள்ள போய் காசு வாங்கியிருந்தேன். முட்டை ரெண்டு வண்டி குழம்பு வச்சு நாங்கள் அதான் சாப்பிட்டுட்டோம்.
பற்றி வைக்க போறாங்களாமா? அதையும் பற்றி வைக்கிறாங்க.
அதான் எனக்கும் ஒன்றும் தெரியல. கேன் கட்ட ஓ ஓ போகணும்.
இங்க இருந்து திருப்பி குடிக்கிறதுக்கு நாலு கிலோமீட்டர் தள்ளி போய் தண்ணி எடுத்துட்டு வருவீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்னைக்கு நாங்க இங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல சுழிபுரத்துல காட்டுப்புலம் மழுவன்ற ஒரு இடத்துல நிக்கிறேன். இங்கேயும் வந்து ஒரு அக்காவை தான் சந்திக்க வந்திருக்கிறேன். வாங்க தொடர்ந்து அந்த அக்காவுடைய கதைப்போம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்காவோட பேர் என்ன?
வள்ளியம்மா, சிவகுமார் வள்ளியம்மா.
உங்களுக்கு எத்தனை வயதாவது?
நாற்பத்தொம்பது வயசு.
நீங்க யார் யார் வீட்டை இருக்கிறீங்க?
நானும் எனது மகனும்.
கணவர் எங்க உங்களோட?
அவர் முதல் கணவர் விட்டுட்டு போயிட்டார். ரெண்டாவது கணவர் மோசம் போயிட்டார்.
இறந்துட்டார் உங்களோட கணவர்.
அவர் வந்துட்டார்.
ம் ஆஹ் இப்போ உங்களோட வருமானத்துக்கெல்லாம் என்ன செய்றீங்க நீங்க?
வருமானம் எனக்கு இப்போ ஒரு இதுவும் இல்லை. அரசாங்கத்திடம் இருந்தும் எனக்கு ஒரு இதுவும் இல்லை. சொல்ல போனால் எனக்கு கவலை தான் வருது. பதினெட்டு வருஷம் நான் முதல் கணவரை விட்டு பிரிஞ்சு பதினெட்டு வருஷமாக உழைச்சேனா. அப்போ உடம்பு கொஞ்சம் தென்பாக இருக்கும்போது உழைச்ச நான். அம்மா அப்பாவோட வந்திருந்து அம்மா அப்பாவையெல்லாம் பார்த்தேன் நான். அப்படி நல்ல இதாக இருந்தேன் நான். திடீரென்று எனக்கு இப்படி ஒரு வருத்தம் வந்தது. வந்த அப்புறம் நான் ஹாஸ்பிட்டல் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து அட்மிட் ஆகி இருந்து அங்கே எல்லாம் சிகிச்சை செய்தாங்க. அதுக்கப்புறம் என் கணவனும் மகனும் என்ன ஏனென்றே எடுத்து பார்க்கல, அதாவது உதவி செய்யணும் கொடுக்கணுமென்று பார்க்கல. அவரும் வருத்தமாக இருக்கும்போதெல்லாம் நான் உழைச்சி நல்லா பார்த்தேன். நான் குடும்பத்தை என்ன தெரிந்த வரையில எல்லோருக்கும் தெரியும் இந்த குடும்பத்தை நான் எப்படி பார்த்தேன்னா எப்படி வச்சிருந்தேன் நான். திடீரென்று எனக்கும் அவருக்கும் பிரச்சனை பிரிவினை வந்துட்டுது. அதுலேருந்து இந்த பதினெட்டு வருஷம் அவரும் நானும் பேசுறேல.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
எனக்கு இப்போ இதயத்துலேயே ஓட்டை இருக்குது, சுவாசக்குள்ள சுருக்கு, நுரையீரலில் ப்ரெஷர், எல்லாம் மிஞ்ச சிகிச்சை செய்து எல்லா இதுகளும் செய்தாங்க செய்தாங்க. இறந்து போனேன்னு கூட டாக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்க, கை விட்டுட்டாங்க என்ன. கடைசியாக இப்போ போன மாதம் கொழும்புக்கு நோனா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினது. அங்கேயே அனுப்பி அங்கே எல்லா இதுகளும் செ பார்த்து எல்லாம் செய்தது. செய்து போட்டு என்ன ஆப்ரேஷன் செய்ய உங்களுக்கு விருப்பமான்னு கேட்டுனேன். நான் சொன்னேன், எனக்கு பூரண விருப்பம் செய்கிறதுக்குண்டு. அப்போ திருப்பி டாக்டர் சொன்னார், அம்மா உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக சொல்லுறீங்க ஆப்ரேஷன் செய்கிறதுன்னு சொல்லி, அம்மா அது சாதாரணமான விஷயம் இல்லை, உங்களுக்கு ஆப்ரேஷன் செய்தால் உங்களோட உசுருக்கு ஆபத்து என்று சொன்னார். செய்தும் பலன் இல்லை, பலன்ன்றது இல்லை. நீங்கள் இருக்கிற கொஞ்ச நாளைக்கு பிள்ளை புள்ளியோட இருங்கோ, அநியாயமாக கூட உடம்ப நாங்கள் கீறி கொட்ட விரும்பலைன்னு சொல்லி அனுப்பிட்டினோம். அனுப்பி நான் வந்து நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து இப்போ நல்ல வடிவாக கவனிக்க சொல்லித்தான் நான் நோனா ஹாஸ்பிட்டல்லேருந்து அறிவிச்சது. நல்ல வடிவாக அவ கவனிங்கோ, இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் நல்லா செய்யுங்கோ. ஆனால் ஹாஸ்பிட்டலில் பார்க்கினோம் வடிவா. நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலும் எல்லாத்துக்கும் காசு. இந்த எனக்கு அந்த அடியன் இதில் இருந்து சாப்பாடே இல்லை, தரமாட்டினோம். நாங்கள் தான் சாப்பிடுவோம். அப்போ ஒரு நாளை சாப்பாட்டின் செலவு ஹாஸ்பிட்டல் செலவை பாருங்க. ஆ ஹாஸ்பிட்டல்ல இருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு டீன்ற விலை, ஒரு பால்மா பட்டியோட விலை, அப்படி எல்லாத்துக்கும் காசு காசுண்டா. நான் எங்கே போவேன்? அப்போ நான் டாக்டரோடையும் கதைச்சு எல்லாரோடையும் சொன்னேன், எனக்கு சரியான கஷ்டம், குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லாமல் நான் வாழ்கிறேன் இருந்து, உதவிக்கு ஒரு தரும் இல்லை. நாங்கள் ஆறு பொம்பளை சகோதரங்கள் இருந்துட்டு அவங்கள ஏதாவது ஹாஸ்பிட்டல் போடுறேன்டா பஸ் செலவுக்கு காசு தருவினேன், நெடுகிலும் தராயினேன். பொம்பளை சகோதரத்திட்ட போய் நான் கேட்கலுமா? கேட்க இயலாது. இப்படி யாராவது உங்களை போல நல்ல மனுஷர் வந்தால் அவங்களோட கதைப்பேன், பேசுவேன். இந்த பிள்ளையோடையும் என்னோடையும் உசுறு பிழைச்சி கொண்டு இருக்குது. இல்லையண்டா நானும் பிள்ளையும் சாகுறதுக்கே துணிஞ்சிட்டேன். ஏன்டா என்னை பார்க்குறதுக்கு யாரும் இல்லை. இப்போ தானே காலால் எனக்கு இது இது விட்டு ப செய்தவங்க உள்ள. அதுக்கு அதோடய நான் யோசிச்சேன். அப்போ கூட என்ன வந்து ஒருத்தர் பார்க்க இல்லை, ஒரு சகோதரங்களும் பார்க்க இல்லை, ஒரு காசு கூட செலவழிக்க இல்லை. எல்லாரும் என்னை கை விட்டுட்டு.
சரியாலா
இந்த சகோதரங்கள் இந்த பக்கத்துல இருக்கிறவா சமைச்சா சாப்பாட்டை கிள்ளி தருவாவாக்கு மூன்று புள்ளிகள் தலையொட்ட கடன். அதுல இருந்து போய் அவங்கள நான் சாப்பாடு தாவன்னு கேட்க இயலாது. ஏதோ ஆண்டவர் இருக்கிற வரைக்கும் என்னையும் பிள்ளையும் வச்சு கட்டுக்கு. எனக்கு இப்பவும் என் மனசு நான் சாப்பிடாவிட்டாலும் என் பிள்ளையத்தான் நான் யோசிக்கிறேன். தற்சமயம் என்ற உசுறு கொண்டு நடந்துட்டா இந்த புள்ளைய நான் யாரிடம் ஒப்படைப்பேன் என்று. அப்படி இருக்கும்போது நான் யார்கிட்ட நான் போவேன்? இப்படியே எல்லார்கிட்டையும் நான் போய் கெஞ்சி மண்டாடி கேட்பேன்.
யாராவது தந்தா சாப்பிடுவோம், இல்லையண்டா பட்டினி இருப்போம். இந்த பிள்ளைய விடுவேன்னா சித்தம்மாட்டி ஓடி போய் சாப்பாடு வாங்கிட்டு அம்மா மருந்து போட்டுட்டேன் நீலாம இருக்கணும் போனால் அவ சாப்பாடு போட்டு கொடுத்து விடுவா, நானும் பிள்ளையும் சாப்பிடுவோம். அப்படி ஒரு வேளை சாப்பிட்டு கூட நான் இந்த வீட்டுல இருந்து வாழ்றேன். ஒரு வேளை சாப்பிட்டு காலமா சாப்பாடு இல்லை, மதியம் ஒரு சோறு தான் காய்ச்சி சாப்பிட்டோம். அதுவும் அக்கா அரிசி கொண்டு வந்து தந்தபடினால, இல்லையண்டா அதுவும் இல்லை, இப்படியே இருக்கும்.
இப்போ இன்றைக்கு என்ன சாப்பிட்டீங்க?
ஏதோ நீங்க இந்த சோறு
என்ன கறி வச்சிங்க?
முட்டை ரெண்டு வண்டி குழம்பு வச்சு நாங்கள் அதான் சாப்பிட்டுட்டோம். இவருக்கு முட்டையண்டா நல்ல விருப்பம், முட்டை பொரியலை விட குழம்பு நல்ல விருப்பம். அப்போ காரம் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு காரம் குறைச்சி தான் போட்டு சமைச்சது. நல்ல வடிவா பிள்ளை சாப்பிட்டது, அதுவே எனக்கு காணும் சந்தோஷம்.
இப்போ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறவர்? ஸ்கூலுக்கு போறாரா?
இவர் ஆண்டு உண்டு
இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்குரிய செலவு அதெல்லாம் என்ன செய்வீங்க? என்னத்துல போயிட்டு வருவார்?
நடந்து தான் போறார், நடந்து போய் நடந்து தான் நினைச்சதெல்லாம் கேட்பார், வேண்டி தர சொல்லி, அது வேண்டித்தாம்மா இது வேண்டித்தாம்மான்னு ஒரே கரைச்சல்.
என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்? பேர் வைக்கலையா அம்மா?
ஆனால் பள்ளிக்கூடத்துலேயும் சரியான குழப்படி.
அப்ப
நான் டீச்சர் நான் சொல்லிட்டு அடியுங்கோ நல்லா அடித்து படிப்பீங்கோண்டு அவன் படிப்பான், அவன் பா அது அதிபரும் சொல்கிறாரு, அவன் நல்லா படிப்பானம்மா, நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, அவனை நாங்கள் நல்ல ஒரு வழியில் படித்து ஆளாக்குவோம், நீங்கள் பயப்படாத.
இப்ப ஸ்கூல்ல வந்து இப்ப இவருக்குரிய எந்த காசுமே வாங்குறே இல்லை.
இல்லை வாங்குறேன் இல்லை
இப்ப ஸ்கூல் பேக் ஷூஸ் எல்லாம் ஒழுங்கா வச்சிருக்காரா?
இல்லை அது பேக்கு ஒரே ஒரு பேக்கு தான், அதுவும் கொஞ்சம் பழுதாப்பட்டு போச்சு. இப்போ போ கொண்டு போய் கொண்டு போய் வேற பழுதாப்பட்டு போச்சு.
இன்றைக்கு முட்டை வாங்குறதுக்கு என்ன செய்த நீங்க? காசுக்கு
ஒரு கடையில் போய் கடன் அங்கே சொன்னால் நான் இந்த கடையில் தான் போய் சிந்து கடையண்டு அவங்களோட கடையில் தான் போய் கடனை வாங்கின்னு வந்தேன்.
கடன் தருவாங்களா? அப்படி திருப்பி என்ன கொடுப்பீங்க?
ஓ இப்படி யாராச்சுட்டேயும் போய் கேட்டு வேண்டி அப்படித்தான். ஏன் சொன்னால் நம்பமா நம்புறீங்களோ என்னமோ தெரியாது. போன மாதம் கிளினிக்கு போய் வரும்போது என்னட்ட திரும்பி வர காசு இல்லை பஸ்ஸுக்கு. டாக்டர் அந்த கடிதத்தை கொண்டு போய் பக்கத்தை விட்டு சொல்லுறேன், நாலஞ்சு கடை புடவை கடைக்குள்ள போய் காசு வாங்கியிருந்தேன்.
சரி,
புடவை கடையில போய் காசு வாங்கிட்டான் பஸ்ஸுக்கு கொடுத்து நூற்றி ஐம்பது ரூபா பஸ்ஸுக்கு போக வர முந்நூறுரூவா வேணும் ஹாஸ்பிட்டல் போய் வரணும். பஸ்ஸு காசு கொடுத்து பிள்ளைக்கு ஏதாவது சாப்பாட்டு சாமான் வாங்குவோம், வாங்கி வந்து வீடு வந்து சேர்ந்தேன். அடுத்த நாள் அந்த காசுலேயே முந்நூறுரூவா வச்சிருந்து தான் அடுத்த நாள் சமைச்சினாங்க. இப்படி என்னோட வாழ்க்கை சொல்ல இயலாது, என்ன எப்படி என்று எதுவுமே சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. என்னோட உசிர் இருக்குது எவ்வளோ நாளைக்கு எனக்கே தெரியாது.
இப்ப என்னது நீங்க திருப்பி முப்பதாம் தேதியா போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு?
ஓ இந்த முப்பது வியாழ வியாழக்கிழமை தட்டி வைக்க போறாங்க.
என்னத்துக்காக போகணும்? பற்றி வைக்க போறாங்களாமா? அதையும் பற்றி வைக்கிறாங்க.
அதான் எனக்கும் ஒன்றும் தெரியல, உள்ளுக்கா வெளியில வைக்க போறாங்களான்னு தெரியல. சில ஹார்ட் வந்து சரியான
இல்ல, அது வந்து இதயத்துக்குள்ளதான் வைப்பாங்க. இப்ப துடிப்பு வீதம் இல்லாட்டிக்கு தான் அது துடிப்பு வீதம் குறை வேண்டாதான் அது அந்த ஆப்ரேஷன் செய்யறது. பேஸ் மேக்கர்ன்னு சொல்லுவாங்க.
அப்படித்தான் சொன்னவங்க.
உம்
இப்போ எனக்கு வந்து ஹார்ட் வந்து அடிக்கிறது கூட.
ஆ
இப்போ அந்த அதிர்ச்சிகள் அதுகள் காணக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இதுன்னு சொன்னாலும் இந்த ஹார்ட் வந்து படார் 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 படாரண்டு அடிக்கும். இதை விட நீ எனக்கு கதைகள் கிணறு தான் எனக்கு இல்லை. இந்த பிள்ளை நானும் குடிக்கிறதுக்கு தண்ணியும் இல்லை, குளிக்கிறதுக்கு தண்ணியும் இல்லை. எல்லார்ட்டையும் கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன். நீங்கள் வந்து வார நீங்கள் யாராவது இருந்தாலும் உங்களோட சகோதரமா நினச்சி இல்லை உங்களோட அம்மாவா நினச்சி உங்களோட சகோதரம் உங்களோட அம்மாவம்மா நினச்சி ஒரு கிணறு ஒன்று தாங்க. அதுவே எனக்கு நீங்கள் செய்கிற பெரிய புண்ணியம்.
இன்றைக்கு நாங்க சந்திக்க வந்த இந்த அக்கா வந்து இரண்டு திருமணங்கள். முதல் கணவர் வந்து இவங்க உழைச்சி பார்க்குற நேரம் அவர் வந்து இவங்களோட இருந்திருக்கிறாங்க. பிறகு விட்டுட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு மீண்டும் ஒரு மறுமணம், அதுக்கு பிறகு ஒரு பிள்ளையும் இருக்கு அவங்களுக்கு. இருந்தாலும் அவர் இறந்துட்டாரு. அப்ப அதுக்கு பிறகு வந்து இவங்க ஒரு தனிமைன்றதை விட அது வறுமையிலையும் ஒரு கொடுமையான நிலைமைக்குள்ள வாழ்றாங்கன்னு தான் சொல்லணும். வேண்டாம், சாப்பிட்றதுக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம ஒவ்வொருத்தட்டையுமே சாப்பாடு வாங்கி கொண்டு சரியா கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் இப்ப இன்றைக்கு நாங்க சந்திக்க வந்திருந்தோம். இவங்களுக்கு வந்து இந்த காணிக்குள்ள வந்து ஒரு கிணறு வசதி கூட இங்கே இல்லையா. அந்த கிணறுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தி தந்து இதுல ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு செய்து தந்தா அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். ஏன்னா அவங்களால அந்த நிறைய தூரம் நடந்து போய் ஒரு வேலையை செய்யற அளவுக்கு ஆள்ட உடம்பு ஒத்துழைக்குது இல்லை. அதே நேரத்துல பிள்ளை வந்து சின்ன பிள்ளை, இப்பதான் அவர் வந்து கிரேட் ஒன் படிக்கிறாரு. இப்ப இப்படி ஒரு நிலையில இருக்கேக்க இதுக்குள்ளேயே ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்து தந்தா அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும்ன்றாங்க. வாங்க தொடர்ந்து அவங்களோட கதைப்போம். ஆஹ் இப்ப நீங்க வந்து இங்க இருந்து தண்ணி எடுக்க போகணும்னா எவ்வளவு தூரத்துக்கு போகணும்?
நான் இப்படி நேராக போகணும்.
ம்
நிறுவனத்தில் ராணுவ கேம்படி அங்கே ஓ முன்னால் பைப் லைன் இருக்குது.
ராணுவ கேம்புக்கு முன்னால ஒரு பைப் இருக்கு,
அந்த பைப் லைனில் தான் போய் தண்ணி எடுக்கணும். அப்போ அதில் போய் எடுத்து வச்சுட்டு இருந்தால் அதில் வர்றவங்க கொண்டாந்து இங்கே வீட்டை வச்சுக்கணும்.
உங்களால தூக்கிட்டு வர இல்லாண்டு.
நான் கொண்டு வரேன். காரங்கள் தூக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால மற்ற வீட்டில் செய்யக்கூடாதுன்றதுனால வருவேன்.
இப்ப குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அங்க இருந்தா தண்ணி எடுக்கணுமா?
ஓ சமைக்கிறது குடிக்கிறது எல்லாத்துக்கும் அதுதான்.
எல்லாத்துக்கும் அது.
அந்த ஒரு கேன் தண்ணி எடுப்போம். மற்ற அந்த அஞ்சு லிட்டர் போத்தலோட தண்ணி எடுத்து அந்த ரெண்டும் தான் வச்சு நாங்கள் சமாளிக்கிறோம். மற்ற அந்த கிணத்து தண்ணியை எடுத்து தான் நாங்கள் பாத்திரம் கழுவின என்ன என்ன செய்தாலும் அந்த பாலடைஞ்ச கிணறு அது பின் கிணத்தை பார்த்தாலே உங்களுக்கே அறிவறுப்பு வரும். இதுலையா அள்ளி குளி குளிக்கிறீங்க, உடுப்பு துவைக்கிறீங்களான்னு.
இன்றைக்கு நாங்க சந்திக்க வந்த இந்த ஊர் வந்து சவர் தண்ணி. இங்க வந்து நிறைய வீடுகள்ல தண்ணி இல்லை. இவங்க குடிக்கிறண்டா ராணுவ கேம்புக்கு முன்னால ஒரு பைப் போட்டிருக்கிறாங்களாம். அதுல மட்டும்தான் தண்ணி எடுத்தா இவங்களுக்கு குடிநீருக்குரிய தண்ணி கிடைக்கும். அதே நேரத்துல அந்த பைப் உடைஞ்சாலோ இல்ல பவுசர் வராட்டியோ அண்டு ஃபுல்லா அவங்களுக்கு தண்ணி இல்லை.
தண்ணி
அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை. பிறகு அந்த பவுசர் எப்ப வந்து அந்த பைப் எப்ப வேலை முடியுதோ அதுக்கு பிறகுதான் இங்க தண்ணி தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு வசதியே இருக்கும். அப்படி ஒரு பின்தங்கின கிராமம் தான் இந்த கிராமம். இப்ப அப்படியே சில வேளை அப்படி இந்த ராணுவ பைப் வந்து உடைஞ்சிட்டுண்டா நீங்க அதுக்கப்புறம் தண்ணிக்கு என்ன செய்வீங்க?
தூரம் போவாங்க, எங்கேயாலும் தூரம் போய் கோயிலடியாக மூன்று கிலோ நாலு கிலோமீட்டரு போய் தான் தண்ணி எடுக்கணும். கேனுகளில் கொண்டு ஓ போ போகணும்.
இங்க இருந்து திருப்பி குடிக்கிறதுக்கு நாலு கிலோமீட்டர் தள்ளி போய் தண்ணி எடுத்துட்டு வருவீங்க.
இப்போ நீங்கள் வார வழியில வயல் தெருவுக்கு போகணும். இல்லைன்னா அந்த கிணத்துலையும் தண்ணி பற்றாக்குறை என்று சொன்னால்
அந்த கிணறும் கிளீன் இல்லக்கா. கிளீன் பண்றதுக்கு ஆட்கள் சந்தைக்கு போவாங்க. எப்படி நான் நினைக்கிறேன், நாலு கிலோமீட்டர்
சித்தங்கண்ணி பிள்ளையா கோயிலில் கூடவே தண்ணி எடுத்திருக்கிறோம் போய்.
சித்தங்கனி பிள்ளையார் கோயில் இங்க இருந்து அங்க போய் தண்ணி எடுப்பீங்க.
ஓ அங்கே இருந்து கூடவே எடுத்துக்கொண்டு வர கேன் இங்க இருந்து கொண்டு போயக்க கொண்டு போகிறது வரைக்குள்ள அங்கே இருந்து பஸ்ஸில் போட்டு கொண்டு வரோம்.
இப்ப இதுக்குள்ள வந்து பொது கிணறு அப்படி ஒண்ணுமே இல்லையா?
இல்லை இல்லை, பொதுக்கிணறு எதுவும் இல்லை.
இப்ப பொது கிணறு கட்டினாலும் அது சவர் தண்ணியா தான் இருக்கும். என்ன
எல்லா இடத்து தண்ணியும் சபரண்டு இல்லைங்க. ஒரு சில இடங்கள்ல சபர் தான், மற்ற இடங்கள்ல இது இல்லை.
என்ன பேர் உங்களுக்கு? ஆ, இது நித்திலாண்ட கொப்பியா? இதான் கொப்பில எல்லாம் திருத்தினது டீச்சரா? தண்ணி எதுவும் எடுத்துட்டு வாங்கம்மா தம்பி. இந்த கொண்டு வராங்க கொண்டு வராங்க கொண்டு வாங்க, தண்ணியை கொண்டு வாங்க, ஓடியாங்க. அக்கா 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 அக்கா,
என்ன செய்யுது?
என்ன செய்யுது? சரி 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 சரி, தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா? தம்பி கொடுங்க, தண்ணி குடிக்கிறேன் மாமா. சரி அலாம்
கிளம்புங்க, மதுரையில் உட்காருங்க.
தூக்குங்க.
அம்மாவை நினைக்கவா அப்பாவை நினைக்கவா யாரைத்தான் நினைக்க வேதனைப்படுறது?
உங்களோட உடம்ப வந்து பழுதாக்காதீங்க. இப்போ யோசிக்காம இருக்கே இல்லாது. இப்ப நீங்க தானே பிள்ளைய பார்க்கணும். இப்ப நாங்க இதுல நின்றபடியா சரி தூக்கி எடுத்தோம். இப்ப யாரும் இல்லாட்டிக்கு என்ன செய்வீங்க? அப்படியே விழுந்திருந்தா பிள்ளை தனியா இருக்க வைக்க.
இப்படி இப்படி தான் எத்தனையோ எத்தனையோ தடவை இப்படி விழுந்துருக்கேன். கிணத்துல தோஞ்சு நிற்கும் போது விழுந்திருக்கிறேன். என் பிள்ளை கத்தி குளறுனா தானே நான் அவ சில பேர் என்ன அவள் அடிக்கிறாவாகும் போட்டு அவளை ஏதோ கரைச்சல் படுத்தி இருக்கிறான், அதான் நான் அடிக்கிறாவாகும் தாய் அதான் கத்துறானுங்க. சேர்ந்து எத்தனை அப்புறம் அம்மா ஓடி வாங்க சார் தங்கச்சி என்னத்துக்கு கத்துறானே இது கத்துறானுன்னு அவள் எட்டி வந்து பார்த்த அப்புறம் தான் அம்மா விழுந்து போனவங்க. அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது வாங்கோன்ற அப்புறம் ஓடி வரணும் எல்லாரும்.
சரி, அப்ப நீங்க அப்படி யோசிச்சு ஆகலாம் ஆக்காதீங்க. சரி, கவலைப்படாதீங்க. வீட்டு ஏதாவது ஒரு சின்ன தொழில், இப்ப நான் உங்கள்ட்ட என்ன கேட்குறேன்னா, இப்ப உங்களுக்கு வந்து வீட்டை இருந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம்னா நீங்களால என்ன தொழில் இதுக்குள்ள இருந்து செய்யலாம்?
எனக்கு இதுக்குள்ளே இருந்த ஒரு கோழி கூ கோழியும் கூடும் தந்தாலே நான் அதை வச்சே பெருக்கி முட்டை எடுத்து விற்று நானும் பிள்ளையும் எங்களோட சாப்பாட்டு சிவியத்தை பார்ப்போம். வேறு ஆடு மாடுகளோ கட்டி மேய்க்கவோ கொல்லவோ இல்லை ஒரு கடை போட்டு விற்கிற அளவுக்கோ இயலாது. அப்படி இருந்து வந்து இப்படி கோழிகளை விட்டுட்டு பார்க்க கொள்ள இதாக இருந்தால் அப்படியே போய் நேரம் போகிற வீட்டை மேச வேண்டிய அதை நான் கோழிகளை போட்டு வளர்ப்பேன். நான் திரிஞ்சு ரெண்டு செய்கிற அளவுக்கு என்ன ஆகுது பெரிய ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை போட்டும் அப்படி அந்த அளவுக்கு நான் செய்ய மாட்டேன். இந்த சில எனக்கு அந்த இந்த உடுப்பே நான் அதில் அந்த வாளி எடுத்து தண்ணி அள்ளி உடுப்பு துவைச்சிட்டு வரைக்கே எனக்கு ஒரு மாதிரி தலையை சுற்றி கொண்டு வந்தால் அதான் டக்குன்னு கொண்டு வந்து போட்டு விட்டு போய் பட்டில் படுத்தேன். இந்த மிக்க எங்கே என்னென்ன போயக்குள்ள தானே தலையை சுற்றிச்சுதான் இருந்தால் கீழே டக்காண்டு இருங்கோன்னு சொன்னது. நான் இருப்பமண்டு போக குளிச்சு விட்டுட்டு
சரி, நீங்க யோசிக்காதீங்க. இப்ப இனி கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க வடிவா.
மத்தியானத்தோடய சோறு முடிஞ்சது. நைட்டு ஒன்றும் இல்லை. தங்கச்சிட்ட சில வேளையில கேட்டு பார்ப்போம் ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொடுத்தேன் போட சொல்லி.
இப்ப பிள்ளைக்கு என்ன சாப்பிட விருப்பம் அவருக்கு?
அவருக்கு எல்லாம் சாப்பிடுவார். பா பா பனசு பான் விருப்பம், பானும் குழம்பும் விருப்பம், பனசு விருப்பம், கிரீம் பனசு விருப்பம், மற்ற புட்டு பொரியல் விருப்பம், இடியப்பம் சொதி சம்பல் விருப்பம் எல்லாம் நான் செய்து கொடுக்குறேன்.
இந்த சாப்பாடு விருப்பம் வாங்கிட்டாங்க அப்படி கேட்குறேன் இல்லையா? ம் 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 இப்ப எல்லாம் செய்து கொடுக்குறேன். நீங்கள்
எந்த பிள்ளைக்கு ஒரு சாப்பாட்டால் நான் குறை குறை விட்டதில்லை. சுதந்திரத்துக்கு நான் ஏதோ கடனை வாங்கி த இதாண்டு சாப்பாடு ஒரு நேரம் இல்லாட்டாலும் ஒரு காலமே பள்ளிக்கூடத்தில் அவருக்கு சாப்பாடு கொடுக்குறது தானே.
எங்கேயோ கடனை வாங்கி ஏதோ செய்திருவீங்க.
அவங்க பத்தரைக்கு பதினொன்று சாப்பாடு கொடுப்பினா இப்போ அது வரைக்கும் நான் பிள்ளை இப்போ பவுரு பட்டினின்னுட்டு ஏதாவது கடையில் போயாவது சொல்லி அப்படி இப்படி தான் ஒவ்வொருத்தர் டைம் ஐம்பது தாங்க, நூறு தாங்க, இருநூறு தாங்க, ஐநூறு தாங்கன்னு மாறி மாறி கேட்பேன்.
உள்ள பார்க்கலாமா உங்களோட வீடு வந்து?
ஓ தாராளம் பார்க்கலாம்.
வா, நடப்பீங்களா? ஓகேயா? ஏழுமா? கரண்ட் இல்லையா?
இது வல்ப்பு இல்லை, இது ஒரு வல்ப்பு மங்களா இதுதான் அது இந்த ஒளி.
ஆ,
இந்த ரூமுக்கு வல்ப்பு இல்லை, இதுக்கும் வல்ப்பு இல்லை.
ஏன் பல்ப் வாங்க இல்லையா? இல்லை
வாங்கையில் எல்லா இதுவும் கிடக்கு. இதான் குசினி கதவு இது சரி வராது, இப்படி தான் அடைச்சி வச்சிருக்கு.
ம்
இப்படியே மழை பெய்தா அப்படியே ஊற்றுப்படும், இப்படியே சொர சொரண்டு ஊற்றணும், இதால் வழிஞ்சு ஊற்றணும்.
நீங்க என்ன சமைச்ச? நீங்க சோறு
சோறும் குழம்பும்.
சோறு முடிஞ்சு போல,
இது முட்டை குழம்பு வச்சு நாங்கள்.
அதுவும் முடிஞ்சு அப்படியா?
அதுக்கு முட்டை குழம்புன்னா பிடிக்கும், சாப்பிடுவேன்.
ஆ சரி, நீங்க அவரை யோசிக்க தானே வேணும். நீங்க இப்படி யோசிச்சு யோசிச்சு கீழே விழுந்து எழும்பினா அவர் தனியா பாவம் இல்லை. நாங்க திடீரென்று தான் இந்த இடத்துக்கு வந்தோம்.
ஓ வந்தீங்க.
உங்களை சந்திக்க வர மட்டும் வேற இல்லை, நாங்க வேற ஒரு அலுவலா வந்திருந்தோம்.
ஓ வரையில
அப்ப அதனால இப்ப நீங்க வந்து பகல் முட்டை குழம்பு சாப்பிட்டுட்டீங்க, நைட்டுக்கு பட்னியா இருக்காதீங்க. போயிட்டு ஏதாவது பொருள் வாங்கி தம்பிக்கு சாப்பாட்டை கொடுங்க. சரி, அதுக்கையும் கையெல்லாம் எடுத்து கும்பிடக்கூடாது. ஆஹ் இதை வச்சுக்கொள்ளுங்க, ஆயிரம் ரூபாய் இருக்கு, நைட்டுக்கு தேவையானதை வாங்குங்க. நான் எவ்வளோ குயிக்காக என்னால் இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்குரிய உதவியை செய்து தரலுமா?
இந்த உதவியை செய்தீங்களா அதுவே உங்களுக்கு பெரும் புண்ணியமாகும்.
கண்டிப்பா நாங்க செய்து தரேன்.
எனக்கு இந்த கிணறு தான் தேவை முதல் முக்கியம். குளிக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு. அது வந்து பார்த்தெல்லாம் போட்டோக்கள் எடுத்தது.
இப்ப இந்த தண்ணி குடிக்கிறல்ல தானே?
இல்லை இல்லை, இது நாங்கள் குடிக்க எடுக்கிறது, இது குடிக்க எடுக்கிறது.
குடிச்சிடாதீங்க, இந்த தண்ணி கூடாது. ஆனா இது நீங்க பாவிக்கவே கூடாது, தண்ணி சரியில்லை.
குளோரினை தான் போடுறது, இரவுக்கு குளோரின் போடுறது.
ஆஹ்
போட்டுட்டு அப்படியே தெளிஞ்சு வர எடுக்கிறது, தண்ணி எடுக்கிறது. எனக்கும் தூர போய் அள்ளி கொண்டு வரவும் பாத்திரங்கள் இல்லை, பெரிய பாத்திரங்களும் இல்லை. கொண்டாந்து இறப்பவும் என்னாலே இயலாது. இந்த இதில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி ஒரு இதுக்குள்ள அரையிற வழியாக அள்ளி ஊற்றி போட்டு குளிக்கிறது பிள்ளை நான்.
ஆஹ் கிணத்தையே பார்த்துருப்பீங்க, அந்த தண்ணி வந்து பாவிக்கவே இயலாது, அப்படி இருக்கு. அதுக்குள்ள குடம்பி எல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவங்களோட நிலைமையால அந்த தண்ணியை தான் அவங்க பாவிச்சு கொண்டிருக்கிறாங்க. சரி, அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு கூட என்ன செய்யறேன்னு தெரியாம கடைசியா இன்றைக்கு ஒரு முட்டை கடன் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தங்களோட பிள்ளைக்கு ஏதாவது செய்யணுமன்றதுக்காகவே சமைக்கிறாங்க. இந்த அவனுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணுமன்ற ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. நாங்களும் திடீரென்று தான் இந்த இடத்துக்கு வந்தோம். நாங்க அப்ப வந்ததுனாலதான் கையிலையும் ஒன்றும் கொண்டு இல்லை. சரி ஓகே, எங்கள்ட்ட இருந்தாதான் அந்த அக்காவுக்கு கொடுத்துட்டு போவோம்ண்டு இப்போ கொடுத்துட்டு போறோம். பாப்போம், எங்களால முடிஞ்ச முயற்சியை கண்டிப்பா இந்த அக்காவுக்கு செய்து ஏதாவது ஒரு வாழ்வாதார உதவியும் அதே நேரத்துல குழாய் கிணறுக்கும் ஏதாவது ஒரு உதவி திட்டத்தை செய்து கொடுப்பேன். ஆஹ் அக்கா அதானே நாங்க எதர்ச்சியா தான் இங்க வந்தோம். இன்றைக்கு நீங்க நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு வேண்டி தம்பிக்கு நீங்களும் சாப்பாட்டு அளவுல பாருங்க. நான் எவ்வளோ குயிக்கா என்னால முடியுமோ அவ்வளோ குயிக்கா உங்களுக்கான உதவியை செய்து தரேன். சரியா? போயிட்டு வரேன். ரொம்ப நன்றி அக்கா.